கல்லீரல் பரிசோதனை. சமீபத்துல பிரபலமான தமிழ் நடிகர் அபிநய் கல்லீரல் பாதிப்பால மரணமடைஞ்சிருக்கார். இது கல்லீரல் எவ்வளவு முக்கியமான பாகம் அப்படிங்கறத மீண்டும் நமக்கு அறிவுறுத்தி இருக்குன்னு சொல்லலாம். கல்லீரல்ல இருக்க பாதிப்பை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான பரிசோதனைகள் என்னென்ன, இந்த காணொலியில நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உடம்புல இருக்க மிக முக்கியமான ஓய்வில்லாம உழைக்கிற ஒரு வடிகட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கல்லீரல் தான். நம்ம சாப்பிடுற உணவை செரிமானம் செய்யறதுல இருந்து நம்ம உடல்ல இருக்க நச்சு பொருட்களை வெளியேற்றுறது வர இதோட பங்கு மிக பெரியது. ஆனா இன்றைய நவீன வாழ்க்கை முறை காரணமா நமது கல்லீரல் பெரும் ஆபத்துல இருக்கு. கல்லீரல்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சாலும் அது பெரிய சிக்கலா மாறதுக்கு முன்னாடி நாம அதை எப்படி தடுக்கிறது, அதுக்கு நம்ம கல்லீரல் ஒழுங்கா வேலை செய்யுதா அப்படின்றத கண்டுபிடிக்கிற பரிசோதனைகளை நீங்க தவறாம செஞ்சுக்கணும். அதுக்கான சில முக்கியமான ரத்த பரிசோதனைகளை பற்றி விரிவா பார்க்கலாம். முதல் டெஸ்ட் கல்லீரல் செயல்பாடு சோதனைகள், அதாவது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். கல்லீரல் பிரச்சனைகளை கண்டறிய மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் முதன்மையான சோதனைகள்ல இது இடம்பெறுது. கல்லீரல் பிரச்சனைகளை கண்டறிய மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் முதன்மையான சோதனைகளின் தொகுப்பு தான் இந்த LFT, அதாவது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். இதோட முக்கியமான கூறுகளை தெரிஞ்சுக்கலாம். ALT alanine transaminase and AST aspartate transaminase. அது என்ன ALT and AST? இந்த ரெண்டும் கல்லீரல் செல்களுக்குள்ள இருக்க ஒரு என்சைம்கள். கல்லீரல் சேதமடையும் போது இந்த என்சைம்கள் ரத்தத்துல வெளிப்படுது. இதோட அளவு அதிகரிச்சா கல்லீரல் செல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். கொழுப்பு நிறைந்த கல்லீரல், அதாவது ஃபேட்டி லிவர், மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகளை கண்டறிய இந்த பரிசோதனைகள் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆல்கலைன் பாஸ்பேட். இந்த ஆல்கலைன் பாஸ்பேட் அப்படிங்கிறது கல்லீரல், எலும்புகள் மற்றும் செரிமான மண்டலத்துல இருக்க ஒரு என்சைம். இதோட அளவு அதிகமா இருந்தா பித்த நாளங்கள், அதாவது பைல் டக்ட்ஸ் அடைக்கப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா அது சேதமடைஞ்சிருக்கலாம். அதோட இது மஞ்சள் காமாலை, பித்தப்பை கற்கள் போன்ற பிரச்சனைகளையும் உங்களுக்கு சுட்டி காட்டலாம். அடுத்தது பிலிருபின். சிவப்பு ரத்த அணுக்கள் உடையும் போது உருவாகிற ஒரு பொருள் தான் இந்த பிலிருபின். இதை ப்ராசஸ் பண்ணி உடம்புல இருந்து வெளியேற்ற வேலையை கல்லீரல் செய்யுது. கல்லீரல் சரியா வேலை செய்யல அப்படின்னா இந்த பிலிருபின் ரத்தத்துல சேர்ந்து தோல் மஞ்சள் நிறமா மாற காரணமாகுது. அடுத்தது ஆல்புமின் மற்றும் மொத்த புரதம். ஆல்புமின் அப்படிங்கிறது கல்லீரல் தயாரிக்கிற ஒரு முக்கியமான புரோட்டீன். இந்த ஆல்புமின் அளவு குறைவா இருந்தா கல்லீரல் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கலாம். குறைந்த அளவு ஆல்புமின் காரணமா உடல்ல நீர் சேர்ந்து கால் மற்றும் வயிறு வீக்கமடையும். நீங்க எப்ப இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும்? உங்களுக்கு நீண்ட காலமா மது அருந்தும் பழக்கம் இருந்தா, இல்லைன்னா அதிக உடல் எடை இருந்தா, தொடர்ச்சியா சோர்வா இருந்தீங்க அப்படின்னா, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களோட அறிகுறிகள் தெரிஞ்சா உடனடியா மருத்துவரை அணுகி இந்த பரிசோதனைகளை செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கல்லீரல் அப்படிங்கிறது விலை மதிப்பற்றது. சரியான நேரத்துல பரிசோதனை செஞ்சு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழுங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.